அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, படைத்த ரப்புல் ஆலமீன் அவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் நமக்கு ஏராள ஏராளமான பிரார்த்தனைகளை கற்றுத் தந்திருக்கின்றான். அந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். நபிமார்கள், இறைத்தூதர்கள் அவங்க எவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்தில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், அல்லாஹ்விடத்திலே கெஞ்சினார்கள் என்ற விஷயத்தை எல்லாம் இறைவன் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றான். பிரார்த்தனை என்பது ஒரு முக்கியமான ஒரு வணக்க வழிபாடாக இருக்கின்றது. எப்படி நம்ம தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இது மாதிரியான வணக்கங்களை எப்படி அல்லாஹ்வினுடைய திருப்தியை நாடி நாம் செய்கின்றோமோ அதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய ஒரு பிரியத்துக்குரிய நபர்களாக மாறுவதற்கு ஒரு ஒரு நிலையை நாம் வந்து அடைகின்றோமோ அதே மாதிரி பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தவறு செஞ்சிடறாங்க. தவறு செஞ்ச பிறகு அவங்க அல்லாஹ்விடத்துல ஒரு பிரார்த்தனை செய்து அவர்கள் மன்னிப்பு கேட்கிறார்கள். அந்த மன்னிப்பு அல்லாஹு ஏற்றுக்கொண்டு இறைவன் மன்னித்து விடுகின்றான். இதை வந்து அல்லாஹு திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நாம வந்து இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு நாம சொன்னோம், ஆனா அதை மீறி செஞ்சாங்க. இருந்தாலும் பிறகு அவர் மன்னி மன்னிப்புக்குரிய வாசகத்தை நாம் கற்றுக் கொடுத்தோம், அவர் மன்னிப்பு கேட்டார், நாம் மன்னித்து விட்டோம் என்று சொல்லி இறைவன் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப திருமறை குர்ஆன்ல பிரார்த்தனை சம்பந்தமாக ஏராளமான விஷயங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு கற்றுத் தருகின்றான். அதுல ஒரு சில முக்கியமான ஒரு பிரார்த்தனை என்னன்னு கேட்டோம்னா, சிலர் வந்து சொல்லுவாங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இறைவா இந்த உலகத்திலே எங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. அவங்களுக்கு மறுமையில எந்த ஒரு நன்மையும் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்திலே இந்த உலகத்திலே தான் நமக்கு நிறைய நன்மைகள் வேணுங்கிற மாதிரி மட்டும் கேட்கிற கூடாது. அப்போ மூமின்களுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கும்? அதை அல்லாஹு திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டும் போது, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ரசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனதா, இறைவா எங்களுக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து அருள்வாயாக என்று அவர்கள் கேட்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகின்றான்.
அப்போ மூமின்களுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கும்? இந்த உலகத்திலே எங்களுக்கு ஹசனத்தை, நன்மையை கொடுப்பாயாக, மறுமையிலே எங்களுக்கு நன்மையை கொடுப்பாயாக. வெறுமனே மறு மறுமைதான் இல்லை, இந்த உலகம் அல்லாஹுடைய உலகம் தானே. இந்த உலகத்துல வேண்டா வெறுப்பா வாழ முடியாது தானே. இந்த உலகத்துல, அதாவது இந்த இந்த உலகத்தை கடக்காம மறுமை அடைஞ்சிட முடியுமா? அடைய முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்து தான் நம்ம மறுமையை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. வெறுமனே நேரடியா வந்து நம்ம வந்து மறுமைக்கு டைரக்டா போக முடியுமானா முடியாது. இந்த உலகத்தில் மனைவி, மக்கள், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், இப்படி ஏராளமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இந்த உலகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த உலகத்தை நாம் கடந்து போகணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கட கடலோட அலை மாதிரி தான். கடல் அலை என்பது வந்துகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப வந்துட்டு போகும். அதே மாதிரி இந்த உலகத்தினுடைய சோதனை என்பது வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். முடியாது. ஒரு சோதனை வந்த உடனே அப்பா நிம்மதியா இருக்க, இனிமே சோதனை வராது, ஏன்னா இப்பதான் ஒரு சோதனை போயிருக்குது, அப்ப அடுத்த சோதனைகள் வராது என்பதெல்லாம் இல்லை. நாம் மரணிக்கும் வரை, நாம் மௌத்தாவுற வரைக்கும் இந்த உலகத்தில ஏராளமான சோதனைகள், துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதுக்கு முடிவே கிடையாது. அப்ப நம்ம எப்படி பிரார்த்தனை செய்யணும்? வெறுமனே யாரெல்லாம் எனக்கு சொர்க்கத்தை கொடு கொடுத்துரு, மறுமை மறுமையில ஒரு நல்ல இடத்தை கொடுத்துரு, அதுதான் என்னுடைய இலக்கு அப்படி என்று அப்படி என்ற மாதிரி மட்டும் இல்லாம இந்த உலகத்திலேயும் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா, இறைவா இந்த துனியாவிலே எனக்கு நன்மையை கொடு, எனக்கு மறுமையிலும் நன்மையை தா யா அல்லாஹ், துனியாவிலையும் நான் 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 வந்து நாம வந்து இந்த துனியாவை வந்து நம்ம வந்து வெறுத்தரலாமா, வாழணுங்கிற அவசியம் இல்லை. மறுமையை பற்றி ஒரு தெளிவான புரிதல் நமக்கு இருக்கிறது. முஸ்லிமாக இருக்கின்றோம், வேதத்தை படிச்சிருக்கின்றோம், ஒரு தெளிவான நம்பிக்கையில நாம் மறுமையை நோக்கி பணிக்கின்றோம். இந்த உலகம் இந்த இந்த உலகம் ஒன்றும் இல்லைங்கிறது நமக்கு தெளிவா தெரிகிறது. ஆனால் இந்த உலகத்தில் நமக்கு தேவைகள் இருக்கிறது, அதுல நன்மைகள் நிறைய நிறைய அல்லாஹ் வந்து நமக்கு தரணும். அதை வந்து நம்ம கடந்துதான் வந்து நம்ம இறைவனை சந்திக்க இருக்கின்றோம். இந்த உலகம் அல்லாஹுடையதான், மறுமையும் அல்லாஹுடையதான். இங்கேயும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இறைவன் கூலி வழங்கக்கூடியவனாக, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவனாக, அவன்தான் அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மறுமையில வெட்ட வெளிச்சமாக தெரியும். அப்ப மூமின்களுடைய பிரார்த்தனை எப்படி இருக்கணும்? இறைவா இந்த உலகத்திலே எங்களுக்கு நன்மையை கொடு, மறுமையிலும் கொடு அப்படின்னு கேட்கணும். அதை சொல்லி இறைவன் நமக்கு வந்து சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி பாருங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பேசி காட்டுகின்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க வந்து வாழ்க்கை சம்பந்தமாக சில சம்பவங்கள் வருகிறது.
அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாட்ட ஒரு ஒரு வாட்ட சாட்டமான நல்ல ஒரு குதிரை அவர்களுக்கு கொண்டு வரப்படுகிறது. அப்போ அந்த குதிரையை பார்த்தவுடன் அவர்கள் கொஞ்ச நேரம் அல்லாஹ்வை நினைக்க கொஞ்சம் மறந்துடுறாங்க. அப்போ தொழுகையா அது வந்து என்ன மாதிரியானு தெரியல. குர்ஆன்ல அது சொல்லப்படவும் சொல்லப்பட சொல்ல சொல்லப்படலா இருந்தாலும் இறை நினைவை மறு மறந்து விட்டதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க. அதாவது குதிரையை பார்த்த அதனுடைய அந்த அழகு, பிரமிப்பு, இதையெல்லாம் ரசித்து விட்டு இருந்த நேரத்திலே அல்லாஹுவை நினைக்க நான் மறந்துட்டேன் அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க. அப்போ அந்த குதிரையின் மீது அவர்கள் லயித்து விட்ட அல்லாஹுடைய நினைவை மறந்ததாக சொல்லுவாங்க. அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் நம்ம வந்து சோதித்தோம், அவர்களை வந்து நடைப்பிணம் போல அவர்களை வந்து ஒரு இருப்பிடத்திலே இருக்க செய்து விட்டோம். அது ஒரு சோதனை தான், அவங்களுக்கு ஒரு சோதனை, ஒரு சோதனையை கொடுத்தோம். அதன் பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை கேட்கிறாங்க. கால ரப்பி யஹ்ஃபிர்லி, இறைவா என்னை நீ மன்னித்து விடு அப்படின்னு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை கேட்கிறார்கள். பிரார்த்தனையை கேட்டுவிட்டு அவங்க இன்னொரு முக்கியமான பிரார்த்தனை சொல்றாங்க, இறைவா எனக்கு ஒரு ஆட்சியை நீ வழங்கு. அந்த ஆட்சி எப்படி இருக்கணும்னு சொன்னா எனக்கு பிறகு நீ யாருக்கும் கொடுத்து விட கொடுத்து விடவே கூடாத அப்படி ஒரு ஆட்சியை எனக்கு கொடு யா அல்லாஹ் சொல்லி அவர்கள் கேட்டதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையை கேட்கிறாங்க. அந்த பிரார்த்தனை எப்படி எப்படி இறைவா இந்த உலகத்திலே எனக்கு ஒரு ஆட்சியை நீ கொடுக்கணும், அந்த ஆட்சி எனக்கு பிறகு யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது. அப்போ அப்போ இது மறுமை சம்பந்தப்பட்ட பட்டது இல்லை தானே, இந்த இது துனியாவில தானே கேட்கிறாங்க. கேட்கறது எப்படி கேட்கிறாங்க, எவ்வளவு கடுமையாக கேட்கிறாங்க பாருங்க. எனக்கு கொடுத்த மாதிரி நீ யாருக்கும் கொடுக்க கூடாது. அதை அல்லாஹ் அங்கீகரிச்சுட்டான், ஏத்துக்கிட்டான். இறைவன் அதற்கு என்ன மாதிரியான கொடுத்திருக்கின்றான் பாருங்க. அவங்களுக்கு வந்து ஜின்னுகளை வசப்படுத்தி வசப்படுத்தி காற்றை வசப்படுத்தி பறவைகளை வசப்படுத்தி, குர்ஆன் அந்த குர்ஆன்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாற்றை நம்ம படிச்சு படிச்சிருக்கின்றோம். அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு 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 அதாவது ஒரு ப ஒரு பக்கத்து நாட்டினுடைய ராணி அவங்களுடைய சிம்மாசனம் அதை கொண்டு வந்து ஒரு செகண்ட்ல கண்ணை மூடி திறக்கிறதுக்கு முன்னாடி ஜின்னு வந்து கொண்டு வந்து வைத்து விடும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படியே பிரமிச்சிருவாங்க. ஒரு செகண்ட்ல ஒரு விதமான மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி என்ன தெரியுமா?
அல்லாஹ் கிட்ட கேட்டாங்கல்ல, எனக்கு பெரிய ஒரு ஆட்சியை கொடு யா அல்லாஹ் யா அல்லான்னு அல்லாஹ் கொடுத்தான். அப்ப இந்த உலகத்துல வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல எவ்வளவு நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அது மாதிரி நம்ம இந்த உலகத்திலே கேட்கணும். உலகத்திலையும் நம்ம வந்து வெறுத்து ஒதுங்கி எல்லாம் வாழணும்னு அவசியம் இல்லை. துனியாவிலையும் அல்லாஹுடைய தேவைகள் நமக்கு நிறைய இருக்கிறது. அல்லாஹ்விடத்துல கெஞ்சி கூத்தாடி கேட்டு அதில் இருக்கக்கூடிய நிறை நிறைய விஷயங்களை கடந்துதான் நம்ம மறுமையை அடைய வேண்டிய நிலை சூழ்நிலை இருக்கின்றது. அதான் துனியாவில் வந்து ஒரு ஒரே வெறுப்பா இருக்க இருக்காங்க. வாழ்க்கையை வந்து வாழ்க்கையே பிடிக்க மாட்டேங்குது, கசப்பா இருக்குது அப்படி என்ற மாதிரி ஒரு ஒரு சில வந்து ஒரு நிலை வந்துவிடக்கூடாது. ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல வாழ்க்கையில, என்ன என்ன சொல்றாங்க, என்ன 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 என்னோட வாழ்க்கை போர் அடிக்குது அப்படி என்ற ஒரு நினைப்பெல்லாம் ஒரு மூமினுக்கு வரக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய காலத்துல வந்த சஹாபாக்கள் அவங்க வந்து ரொம்ப ஒரு அச்சத்தோடு, மறுமையை பற்றி அச்சத்தோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்ப துனியாவையும் மறுமையும் எவ்வளவு அழகாக புரிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவு இப்னு அவுஃபர் அலி அவர் அவர்கள் அவங்க வந்து சா வந்து சாப்பாடு கொடுக்கப்படுகிறது. அந்த உணவை நிறைய நிறைய உணவு வருகிறது. அப்போ அவங்க வந்து கொஞ்சம் கவலைப்படுறாங்க. அவர்களுக்கு சின்ன ஒரு கவலை வருகிறது. என்ன கவலை என்று கேட்டா, முஸ்ஸபி இப்னு உமர், அதே மாதிரி வந்து ஹம்சா, இவங்க எல்லாம் வந்து கொல்லப்பட்ட நேரங்களில வந்து அவங்களுக்கு கவனித்து அவங்களுடைய விஷயங்களை அடக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு அளவுக்கு கூட ஆடைகள் கிடையாது. ரொம்ப கஷ்டத்துல அந்த மாதிரியான அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, இறந்தாங்க, மௌத்தானாங்க. ஆனால் நான் வந்து நிறைய உணவுகளோடு இருக்கின்றேனே, நிறைய உணவுகள் எல்லாம் தரப்படுகிறது, எனக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே நிறைய நன்மைகளை தந்துருவானோ அப்படின்னு அச்சப்பட்டு கண்ணீர் வடித்தார்கள். அப்ப சஹாபாக்கள் வந்து எப்படி பயப்படுறாங்கன்னா, இந்த உலகத்திலே நிறைய பாக்கியம் கிடைத்து மறுமையில எதுவும் கிடைக்காமல் போய்விடக்கூடாது அப்படி என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. எந்த அளவுக்கு அவங்க துனியாவையும் மறுமையும் அப்படி ஒரு கரெக்டான ஒரு விஷயத்தை கவனித்து கொண்டு அல்லாஹுடைய அன்பை இழந்துவிடக் கூடாது அப்படி என்ற விஷயத்துல அவங்க என்ன செய்திருக்கிறாங்க, பயந்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுகின்றான், நீ இங்கேயும் கேளுங்க அங்கேயும் கேளுங்க, இங்கே நான் உங்களுக்கு நிறைய தந்தேனா தடுமாறாதீங்க, ஏன் பயப்படுறீங்க? லட்சத்தை தர்றேனா கோடியை தர்றேனா, அதுல நீ என்ன என்ன வந்து மறந்து விடக்கூடாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு அதுக்கு முன்மாதிரியாக இந்த உலகத்திலே வந்து அல்லாஹ் வந்து நமக்கு பரக்கத்தை அள்ளி தந்துகிட்டே இருக்கின்றான். நல்லா நல்லா இருக்கு. இந்த இந்த உலகத்தினுடைய வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கிறது. அப்ப பெரிய சோதனைகள் நாம உள்ளாயிட்டோம்னு அதுக்கு அர்த்தம் நம்ம வந்து என்ன செய்யணும், அந்த சோதனை கரெக்டா கடந்து போகணும். கொஞ்சம் கூட அல்லாஹுடைய நினைவு நமக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, மாறிவிடக்கூடாது. அதே நேரத்துல இந்த உலகத்தில் மீது வெறுப்படைஞ்சு வாழக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவங்க சொன்னதாக ரப்பா இப்னு அர்த்தர் அலி அவர்கள் வந்து அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அதாவது மரணத்தை வந்து நீங்க வேண்டாதீங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் மரணத்தை வேண்டல, அல்லாஹுடைய தூதர் தடுத்து இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நான் மரணத்தை தான் அதிகமாக விரும்பி இருப்பேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி கேட்க கூடாதுன்னு, மரணத்தை அதாவது மரணத்தை வந்து இன்னைக்கு வந்துடாதா, மௌத்தாயிடக்கூடாதா, என்ன உலகம் என்று நம்ம மரணத்தை வந்து நேசிக்க கூடாது. மரணத்தை வந்து மூத்தாகணும் மூத்தாகணும் சொல்லி அப்படி ஒரு நம்ம நம்ம வந்து அதைத்தான் அல்லாஹுவை சந்திக்க போறோமே அப்படி என்று ஒரு எண்ணத்திலே நாம் இருக்கக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மரணத்தை வேண்டுவதை தடுத்து இருக்கிறார்கள் அப்படின்னா என்ன உங்களுக்கு, அதாவது இஸ்லாம் உங்களுக்கு சொல்லி தருகிறது, மரணத்தை நீங்கள் சந்தியுங்கள். எழுபது வயசு சந்திக்கிறீங்களா? சந்திங்க. தொண்ணூறுல சந்திக்கிறீங்களா? சந்திங்க. நாளைக்கு சந்திக்கிறீங்களா? சந்திங்க. அது அல்லாஹுடைய விதி. நாளைக்கோ சந்திப்பதாக இருந்தாலும் அது அல்லாஹுடைய விதிதான். ஆனால் நம்ம அவசரப்படக்கூடாது. ஒரே பிரச்சனையா இருக்குது, என்ன வாழ்க்கை இது, மௌத்து என்னைக்கு வருமோ தெரியலையே, அப்படியெல்லாம் நம்ம சொல்றோமே. ஏன் சொல்றோம்? எதனால் நமக்கு அவ்வளவு அந்த மௌத்தின் மீது விருப்பம்? இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய உலகம் இது வந்து இதுல நாம எப்படி வாழ்றோம், அதுல நம்முடைய கடமைகள், கடமையை செய்யாம முப்பது வயசு முப்பது முப்பது வயசுல வந்து ஓடி ஓடிடலாம்னு நினைக்கின்ற நினைக்கின்றீர்களா? நாற்பது வயசுல ஓட்டிடலாம், ஐம்பது வயசுல ஓடிடலாம், கடமை இருக்கா இல்லையா? சரி, ஒரு அறுபது எழுபது தள்ளாத வயது, அதுக்கு இப்ப என்னங்கிற தள்ளாத வயதா இருந்தாலும் அல்லாஹ் இருக்கத்தானே செய்கின்றான், அல்லாஹ் கவனிக்கத்தானே செய்கின்றான், அல்லாஹ் உணவளிக்கத்தானே செய்கின்றான். அப்ப அல்லாஹுடைய கண் கண்காணிப்புல தான் இருக்கின்றோம். அப்படி ஒரு முதுமையை அடையக்கூடிய நேரத்துல கூட அல்லாஹுடைய நினைவிலே நீங்க மாறாம இருக்கணும். அப்ப முறையா உலகத்துல என்ன ஒரு நூறு வருஷங்கிறது ஒட்டுமொத்த உலகத்தினுடைய வாழ்க்கையை நீங்க ஒப்பிட்டு பார்க்க பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அதிகபட்சம் வந்து அல்லாஹ் வந்து நமக்கு ஒரு முப்பது வயசை கொடுத்தானா வைங்க, நமக்கு அது அது ஒரு பெரிய எண்ணிக்கை. முப்பது வயசு அடையப்பா, முப்பது வயசா எண்பது வயசானோ எண்பது என்பது நமக்கு பெருசு. அதாவது உலகத்தினுடைய வயதை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், அதனுடைய எண்ணிக்கையை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இது ஒரு எண்ணிக்கை கிடையாது. அப்போ ஒரு அழகான முறையில நல்ல முறையில வாழ்ந்து மரணிக்கணும், அழகிய முறையில வாழ்ந்து மரணிக்கணும். அதிகமாக என்ன செய்யக்கூடாது, எனக்கு மரணத்தை கொடு, உலகம் வெறுத்து போச்சு, வாழ்க்கை வெறுத்து போச்சு, இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. இது ஒரு மூமினுடைய அடையாளம் கிடையாது. சில நேரங்கள்ல அந்த அவமா அவமானங்கள், சில நேரங்கள்ல நெருக்கடிகள், சில நேரங்கள்ல உங்களுக்கு உங்களை வந்து சுத்தி இருக்கக்கூடியவர்களால் ஏற்படக்கூடிய மன சௌ அசௌகரியங்கள் அப்படின்னு என்ன என்ன தோணும்?
என்னங்க இது இது என்னங்க தோணும், இது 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 தோணும் தோணும் போது வாழ்க்கை வந்து சுருங்குற மாதிரி நினைப்போம். அப்படி நினைக்க கூடாது. இது வந்து துனியா அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், நல்ல மாதிரி வாழ்ந்து அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நன்மைகளாக இருக்கணும். அதை தான் அல்லாஹு என்ன சொல்றான்னா, அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், இறைவா எனக்கு இந்த உலகத்திலே நன்மையை, அந்த இந்த உலகத்திலே நன்மையை கேட்பாங்க, மறுமையிலே நன்மையை கேட்பாங்க. அதுதான் மூமினுடைய பண்புகள் சொல்லி இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான், நாம பார்க்கின்றோம். அதே மாதிரி பாருங்க, இந்த உலகத்தில் அல்லாஹ் கிட்ட நமக்கு எவ்வளவு தேவைகள் இருக்குன்னு பாருங்க. வியாபாரத்துல தேவை இருக்குது, எதுலதான் தேவை இல்லை. ஒரு வியாபாரம் பண்றோம், அதுல இருக்கிறது. அதே மாதிரி திருமணம் பண்றோம், அதுல இருக்குது. உடல் ஆரோக்கியம் அதுல இருக்குது. உலகத்தினுடைய விஷயங்கள் எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் கிட்ட நமக்கு தேவை இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகையில கூட அல்லாஹுடைய தூதர் வந்து அடிக்கடி ஒரு பிரார்த்தனை கேட்பார்கள், இறைவா கபருடைய வேதனையை விட்டும், தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டும், வாழ்வு மரணம் அதனுடைய குழப்பத்தை விட்டும், கடனுடைய தீங்கை விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் இறைவா. அல்லாஹுடைய தூதர் அடிக்கடி கேட்பாங்க. அப்போ கடனை வந்து கடனை ஏன் நீங்க வந்து அடிக்கடி கேட்கறீங்க? ரசூல்லா கிட்ட வந்து கே கேட்கப்பட்ட போது அவங்க சொல்றாங்க, கடன் வாங்கினால் அவன் என்ன செய்வான்? பொய் சொல்லுவான், வாக்குறுதி மீறுவான். கடனை வாங்க கூடாது, கடனை வாங்கினா குற்றம் இல்லை மார்க்கத்துல. ஆனா இந்த கடன் வாங்கி சிக்கின பிறகு அதை கொடுக்க முடியாம அவன் அதன் அதன் பிறகு ஒரே பொய்யா சொல்லி சொல்றதுதான். அதே மாதிரி வாழ்வு மரணம் இதனுடைய குழப்பங்கள், நிறைய குழப்பங்கள் இருக்கு. இந்த குழப்பத்தில் இருந்தெல்லாம் உங்களை பாதுகாத்து அருள அப்படி அப்படித்தான் துவா செய்வாங்க. குழப்பமே இல்லாம போய் நேரா அல்லாஹ்வை சந்திக்க முடியுமா? எப்படி நீங்க கேட்கணும், இறைவா தஜ்ஜால் குழப்பம், அது போல மண்ணறையின் குழப்பம், கடனின் குழப்பம், வாழ்வு மரணம் இதனால் ஏற்படக்கூடிய குழப்பம், இதிலிருந்து எங்களை பாதுகாத்து அருள். நீ கேட்கும் போது என்ன கேட்கிறேன்னா இதுல எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடு. ஆனா அதுல இருந்து தப்பிச்சுக்க முடியாது, உலக குழப்பத்திலிருந்து தப்பிக்க முடியுமா? அப்ப நாம நம்ம வந்து மரணம் நமக்கு அல்லாஹ் எப்படி விதிச்சிருக்கானோ அது வரைக்கும் நம்ம ஒரு நிதான போக்கோடு ரொம்ப அழகான முறையில சாப்பாடா ரொம்ப ஒரு ஒரு இதா இருக்கணும், டென்ஷன் இல்லாம. மூமின்கள் வந்து நம்ம நம்ம வந்து அல்லாஹுவை நம்பக்கூடிய ஈமானை நம்முடைய உள்ளத்திலே நிறந்திருக்கின்றோம். மற்றவர்களை போல கிடையாது. நம்ம நம்ம உள்ளத்துல ஈமான் நிரப்பப்பட்டிருக்கின்றது. இறை நம்பிக்கையால் நம்முடைய ரத்தங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹுவை நம்ப வேண்டும், அல்லாஹுடைய சந்திப்பை நம்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய அந்த இரத்த நாளன் அந்த இரத்த நாளனுடைய துடிப்பாக இருக்கிறது.
அப்ப நமக்கு ஏன் பதற்றம் வருது? நம்ம யாரை சந்திக்க போறோம்? அல்லாஹ்வே சந்திக்க போறோம். அந்த இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கின்றோம். அப்ப இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் வரும்போது, அந்த வருகிற போது நேரத்தில் எந்த குழப்பம் வந்தாலும் சரி, இறைவா எனக்கு இந்த விஷயத்துல நன்மையை கொடு, எனக்கு வந்து தெரிஞ்சு தந்த தந்தாலும் இதுல மறைவான விஷயம் எனக்கு தெரியாது, ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொல்லி தந்தாங்க. பாருங்க, சில நேரங்கள்ல நீங்க சில காரியங்களை செய்யும் போது சில குழ ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு விட்டால் ரெண்டு ரக்காயத்து வந்து தொழுங்க, தொழுது விட்டு அல்லாஹ் கிட்ட துவா பண்ணுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவா எனக்கு இந்த இந்த காரியத்திலே நன்மையா இருந்தா அதை வந்து செய்ய வை, எனக்கு மார்க்கத்துக்கு அதை நன்மையா இருந்தா அதை செய்ய வை, எனக்கு நன்மையாக இருந்தா அதை செய்ய வை, இல்லைன்னா எனக்கு வேண்டாம். அப்படி நீங்க பிரார்த்தனை செய்யணும் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தர்றாங்க. ஏன்னு கேட்டா, ஒரு செயலில் ஏற்படக்கூடிய நன்மை தீமை மறைவான விஷயம் அல்லாஹுக்கும் தவிர யாருக்கும் தெரியாது. நமக்கு தெரியுமா? அப்ப அல்லாஹ் கிட்ட ஒவ்வொரு தீங்கின் போதும், சூழ்ச்சியின் போதும், வெறுப்பின் போதும், பகையின் போதும் நீங்க கேட்டு பழகிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுதான் வேற உலகத்தை வெறுத்து விடக்கூடாது. உலகம் என்பது வா அதாவது வாழ்ந்து சந்தித்த சந்தித்து தான் அல்லாஹுவை சந்திக்கணும். அப்படியே ஸ்டார்ட் பண்ணி முப்பதுல ஓடினார்னா, நாற்பதுல ஓடினார்னா, ஐம்பதுல ஓடினார்னா அப்படி அவசரப்படக்கூடாது. அல்லாஹ் எப்போது நமக்கு நம்முடைய விதியை, நம்முடைய ரூஹை எடுக்கிறானோ அது வரைக்கும் துனியாவுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்து நன்மை நன்மையை கேட்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ் வந்து இன்னொரு பிரார்த்தனை, அதாவது நம்பிக்கை கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்கள் கேட்பாங்க, ரப்பி சிஜ்னி இல்மா, இறைவா எங்களுக்கு இல்மு அருள்படுத்தும், அருள்படுத்தும் மார்க்கம் ஞானத்தை கொடு. இன்னொரு இடத்துல குர்ஆனிலே சொல்லி காட்டினான், இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றம் வசதிகளும் தவிர வேற எதுவுமே இல்லை. ஏமாற்றக்கூடியவர்கள் அல்லாஹுடைய விஷயத்திலே ஈமான் இருக்க வேண்டும், மார்க்க ஞானம் நமக்கு வேணும். ஆனா அவங்க கேட்பாங்க, மூமின்க கேட்பாங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க அவங்களுக்கு வந்து அல்லாஹுடைய தூதர் கேட்கிறாங்க, இறைவா இவருக்கு ஒரு ஞானத்தை வழங்கு. என்ன ஞானம்? மார்க்க ஞானத்தை வழங்கு. அப்போ அல்லாஹ் கிட்ட நீங்க அடிக்கடி இந்த இல்முவை கேட்டுக்கிட்டே இருக்கணும். இறைவா எனக்கு ஞானத்தை கொடு, மார்க்க ஞானத்தை கொடு. இந்த ஞானம் நீங்கள் கிடைக்கக்கூடிய நேரத்துல தான் நன்மை கிடைக்கும். நன்மை என்றால் நன்மைக்கு பரிசு சொர்க்கம் தான். அப்படிதான் அல்லாஹ் வைச்சிருக்கின்றான். அப்போ ஞானத்தின் மூலமாக தான் நன்மை, நன்மையின் மூலமாகத்தான் சொர்க்கம். அப்போ அல்லாஹ் கிட்ட அதிகமான ஞானத்தை கேட்கணும். ஏன் அப்படி நாம சொல்றோம்னு கேட்டா, ஒரு காலத்துல இணை வைப்புன்னு சொன்னா சிலை வணக்கத்தை மட்டும்தான் புரிஞ்சுக்கிட்டாங்க.
இணை வைப்புனா என்னங்க? சிலை வணக்கம். அதுக்கு பிறகு என்ன? அது மட்டும்தான் இணை வைப்பு இல்லை, தர்கா வழிபாடு இணை வைப்பு தான். அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ரமலான் மாதத்தில் கூட அதை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாமளும் சொல்லி சொல்லி பார்த்தா கூட வந்து புரியாத எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. ஞானம்ங்கிற அந்த சாதாரண விஷயம் இல்ல. ஒருவர் வந்து பேசுறாரு, யூடியூப்ல பார்த்துருக்கோங்க சில காலங்களுக்கு முன்னாடி, ஆலிம்னு ஒருத்தர் பேசுறாரு. ஆயிரம் முறை அழைத்தாலும் ஆயிரம் முறை நீங்கள் அப்துல் காதர் ஜிலானி என்று அழைத்தால் அவர் வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவாரு, ஆலிம் சொல்லுகிறார். அப்ப நினைச்சு பாருங்க, இல்மு என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கொடுக்கின்றான். இப்ப நம்ம கேட்கறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இணை வைப்புல இணை வைப்புல போட்டு அந்த இணை வைப்பு போட்டு விட்டுறோம், கண்டிஷ்டி இருக்குன்னு நம்புறாங்க, அது போல சூனியம் இருக்குன்னு நம்புறார்கள். இந்த நம்பிக்கையெல்லாம் காரணம் என்ன? மார்க்க இல்முவில் தெளிவு குறைவு. அப்போ மூமிகளாக இருக்கக்கூடியவங்க இறைவா எனக்கு இல்மு அதாவது வழங்கு, ஞானத்தை வழங்கு என்று கேட்பாங்க என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப இது மாதிரி ஒரு மூமின்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்துல எப்படி இருக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்று ஏராளமான பிரார்த்தனைகள் குர்ஆன் திருமறை குர்ஆனிலே இறைவன் கற்றுத்தருகின்றான். அதையெல்லாம் கற்றுக்கொண்டு அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மற்றும் சமுதாய பணிகள் மென்மேலும் வளர ஏக இறைவனை பிரார்த்திக்கும் சாட்சி குடும்பத்தினர், துளசியாப்பட்டினம்.